என்னங்க?
என்ன ரேஷன் கடைக்கு போறேன்னா வாங்கிட்டு வந்துட்டியா? அங்கிருந்து ஏதோ போன இது யார்ட்டையாவது வாங்கி பண்ணியிருந்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
என்னத்த சொல்றதுனே தெரியல.
ஏன் என்னாச்சு? ஏன் அழுவுற?
பிள்ளைய நினைச்சுதான் ஒரே அழுகையா இருக்கு.
எந்த புள்ள?
கடைசி கடைசின்னு தவறுந்து பெத்தோமே உமாவை நினைச்சுதான்.
உமாவை நினைச்சா ஏன் உமாவுக்கு என்ன?
படுபாவி புள்ள, நம்ம ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்காத மாதிரியும் அவ இஷ்டத்துக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு போனா. படுபாவி பையன் ரோட்ல அவளை வண்டியில.
ரோட்ல வண்டி இல்லையா?
ஆமா, அங்க ரேஷன் கடையில ஜாமான் வாங்கிட்டு பஸ்ஸுக்கு நிக்கலான்னு பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். போன இடத்துல நம்ம புள்ளைய அந்த சாமி பையன் அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு இந்த புள்ளைய ஒத்த கையில பிடிச்சிக்கிட்டு இந்த புள்ள ரோட்டை தர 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 தரன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறான். இவன் தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறான். ஊரே எல்லாம் அங்கதான் பாக்குறேன். எனக்கு நான் ரத்த கண்ணீர் வடியாததான் குறை. வந்த கோபத்துக்கு அவனை இழுத்து சட்டையை பிடிச்சி இழுத்து ஒரு அறை விட்டு என்னடா பிள்ளைய பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கணும்னு அம்புட்டு ஆதங்கம். ஆனா இன்னொரு பக்கம் நம்மளை ஏமாத்தி புட்டு மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடி போனதுக்கு அவ அனுபவிக்கிறாளேன்னு நினைக்கிறதா என்ன பண்றதுனே ஒன்றும் புரியல. ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் நம்ம புள்ள. ஏதோ நான் கோபம் தாவன்னு அடிச்சாலும் வச்சாலும் பெத்தவ நானு, எனக்கு உரிமை இருக்கு. ஆனா அவன் கட்டுன பாவத்துக்காக என் பிள்ளையான் போட்டு கொடுமைப்படுத்தணுமா?
ஆத்தி, என்னடி சொல்றவ? என்னடி? ஐயோ ஆண்டவனே, நினைக்கும் போது எனக்கு வெட வெட வெடன்னு வருது.
நினைச்சதுக்கே உங்களுக்கு இப்படி அங்க ரத்த கண்ணீர் வடியாததான் ஒண்ணு குறை எனக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் 10 மாசம் சுமந்து பெத்தவ நானு, எனக்கு தானே தெரியும் அந்த வலிய வேதனையும். வேண்டாங்க, நம்ம புள்ள இனிமே அங்க வாழ வேண்டாம். ஏதோ கோவத்துல வீட்டுக்கு வந்தவளை அடிச்சு துரத்தி புட்டேன். அதுக்குன்னு ஊர்ல உள்ளவளை என் பிள்ளைய கொடுமைப்படுத்துறத பார்த்துக்கிட்டு உசுரோட நான் இருக்க மாட்டேங்க. வாங்குங்க, நம்ம பிள்ளைய கூட்டிட்டு வந்துருவோம். கஷ்டமோ நஷ்டமோ நம்ம குடிக்கிற கஞ்சில அவ ஒரு வா குடிச்சிட்டு போறா. இதுக்கப்புறமா அங்க இருந்து அவ கஷ்டப்படுறதுக்கு என் மனசு கேட்கலங்க. வாங்க போய் கூட்டிட்டு வந்துருவோம். இனி நம்ம புள்ள அந்த வீட்டுல இருக்க வேண்டாம், இருக்க வேண்டாம்.
ச்சே, பெரிய மாப்பிள்ளை தான் முரட்டு பையன் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கு அவன் பொறுப்பா குடும்பம் நடத்துறான். சின்ன பையன் நல்ல பொறுப்பா இருக்கிறானே, நம்ம புள்ள பேச்செல்லாம் கேட்டு நடந்துக்கிறானேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்படி ஆயி போச்சேடி. ஐயோ, கட்டை என்ன நம்பினாலும் குட்டை என்ன நம்ப கூடாதுன்ற மாதிரி ஆக்கி விட்டானேடி. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சா அது கல்லுன்னு காட்டி புடிச்சு.
அப்பயே உங்க தங்கச்சி சொத்தை கேட்கும் போது கொடுத்து தொலைஞ்சிருந்திருக்கலாம். அதையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் அவன் இந்த வஞ்சகத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கானோ என்னவோ. ஐயோ ஆண்டவனே, நம்ம வச்சு கழுத்த இருக்கிறதுன்றது இதுதானா?
சரி வா, உடனே போய் புள்ளைய கூட்டிட்டு வந்துடலாம்.
வாங்க போவ. இதுக்கப்புறம் ஒவ்வொரு நிமிஷம் பொறுத்து பொறுத்து போனா நம்ம தான் புள்ள இழந்துட்டு இருக்கணும். இவனுக்கு என்ன, இந்த புள்ள இல்லைன்னா இன்னொரு கல்யாணம், பொண்டாட்டி செத்தா அடுத்த நாள் புருஷன் புது மாப்பிள்ளை. நீங்க பண்ணின பாவத்துக்கெல்லாம் என் பிள்ளைங்க அனுபவிக்கிறாங்க. ஐயோ ஆண்டவனே, பெத்தவங்க பண்ற பாவம்லாம் பிள்ளைங்க தலையில தான் விடியும்னு சொல்ற மாதிரி ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையும் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிப்போச்சு. நீங்க பண்ணின பாவம். ஐயோ ஆண்டவனே.
ஆண்டவனே, எதுக்கு ஏன் இந்த உசுரை கையில புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்க? இதெல்லாம் பார்த்து சீரழிஞ்சுதான் சாகணும்னா நான் பண்ணின தப்புக்கு பிராயச்சித்தமே இல்லையா? ஏன் நான் பண்ண தப்புக்கு என்னைய வேணா எது வேணாலும் பண்ணேப்பா, என் பிள்ளைங்களை விட்டுருப்பா. ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கையை எப்படி சீரழிஞ்சு போய் நிக்குதே ஆண்டவா.
என்ன நீ மகா வீட்டுக்கெல்லாம் போய் இருந்து பத்திரிக்கை வச்சு அழைச்சதுக்கு ஒருத்தர் கூட அந்த பக்கம் வரல பாத்தீங்களா?
அதுதான் நீ வந்த சொந்த பந்தெல்லாம் அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சம்மந்தி குடும்பத்துலேருந்து ஒருத்தர் கூட வரல, என்ன சண்டையா சண்டையான்னு. நான் என்னத்தை சொல்கிறதுன்னு பாருங்க பார்ப்போம். ம்,
இவங்களுக்கெல்லாம் பத்திரிக்கை தான் ஒன்றும் குறைச்சல். இது நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து கொண்டு போய் அண்ணன் வச்சுட்டு வராரு. முதல்ல உங்களை சொல்லணும், அவங்களே நம்மளை வந்து பெரிய இதாக நினைக்கிறது கிடையாது. நீங்கள் தான் வந்துட்டு ஐயோ சம்மந்தி குடும்பம், ஐயோ சம்மந்தி குடும்பம்ன்றீங்க. அவங்க நம்மளை கண்டுக்கிறாங்களா இல்லை மதிக்கிறாங்களா ஒன்றா? சரி, என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல அண்ணி.
நானும் வந்துட்டு என்னத்தை சொல்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் மாப்பிள்ளையே வரல, அவங்க வர்றதை விடுங்க.
அட அண்ணி, அதெல்லாம் மாப்பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டாராமா. இந்த இவங்க எல்லாமே காரில் தான் வாராகலாமா.
அப்படியா? எனக்கு தெரியாது. மகா கிட்ட கேட்டதுக்கு அவர் ஃபோன் எடுக்கலாமா ஃபோன் எடுக்கலாமான்னா, அதனால தான் சரி மாப்பிள்ளையே வரல போல இருக்குன்னு நினச்சேன். ஒத்த பையனை வச்சுருக்கோம். முதல் கடைசி கடைசி வீட்டுக்கு கடைசி விசேஷம், எல்லாரும் ஒன்று மண்ணா இருந்து எல்லாம் செய்யணும்னு பார்த்தா இப்படி பண்ணுறாங்க. யார் வந்தா என்ன, வராட்டி என்ன, மாப்பிள்ளை வராரா அது போதும் விடுங்க அண்ணி. இனிமேலாம் அவங்ககிட்ட எல்லாம் போய் கொஞ்ச ரொம்ப தான் மிஞ்சுவாங்க.
ராணி, இங்க பாரு யார் வந்திருக்காங்கன்னு.
அடடே அமுதா, வாங்கம்மா வாங்க வாங்க.
அக்கா, அமுதா மட்டும் தான் கூப்பிடுவீங்களா? ஏன் நாங்கெல்லாம் வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியலையா?
இவங்க யாரு?
இவங்க தான் மகா வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்காங்க.
சரி சரி சரி. ஐயோ இல்லைங்க தம்பி, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்ப அவங்கள மட்டும் தான் கூப்பிடுவீங்களா, என்ன கூப்பிட மாட்டீங்களா? ஐயோ பெரிய மனுஷரே, வாங்க வாங்க. நீங்க வரணும்னு தான் நாங்களாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னடா இன்னும் ஒருத்தர் வரலையே நினைச்சா வந்துட்டீங்க.
எங்கக்கா இவனுக்கு வேற பள்ளிக்கூடங்க, அதான் மத்தியானம் வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு மத்தியானத்துக்கு மேலே லீவு சொல்லிவிட்டு பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஓடியாந்தோம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. எங்க சம்மந்தி குடும்பத்துல எல்லாம் வராங்களே என்ன?
அது என்னன்னு தெரியலக்கா. காலையில் உங்கள் சம்மந்தி ரேஷன் கடைக்கு போனாங்க, பார்த்தேன். அதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஊருப்பட்ட வேலை, வீட்டில் துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு பாத்திரம் பண்டதெல்லாம் கழுவி வச்சுப்புட்டு இல்லை வரணும். ஏன்னா அப்படி அப்படியே போட்டுவிட்டு வந்தோம்னா இங்கே எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். அதான் சரி மொத்தமாக முடிச்சு வச்சிருவோம்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு அவங்கள பார்க்கல.
கல்யாணத்துக்கு வரதா இருந்தால் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே.
இல்லைங்கக்கா, இப்போல்லாம் அவங்கக்கிட்ட எல்லாம் பேசுறதில்ல. அது கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு. அதனால யாருமே அவங்கள்ட்ட பேசுறதில்ல.
சரி சரி, மத்ததெல்லாம் அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம். வந்தவங்க பசியோட வந்திருப்பாங்க, சாப்பாடை கொடுங்க.
பாரு, மறந்தே போயிட்டேன். வாங்க வாங்க சாப்பிடுவேன். யோ, நீ தான் சோறு சோறுன்ட்டு இருந்த. போ, போய் முதல்ல சாப்பிடு. நான் போய் மகாவை பார்த்துட்டு வந்துடுறேன். மகா எங்கக்கா? நீங்கள் வந்தீங்கன்னு என்னன்னு தெரியல. அவ உள்ளே இருக்காமா இந்த மண்டபத்துக்குள்ள. சரிக்கா சரிக்கா, நீங்கள் வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏக்காந்தா ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க்கா. யோ யோ, இங்கே வரியா? ஏன் ஆறுமுகம்
என்னடியே?
இங்கே பாரு, பையன் கூடயே இருக்கிற, அதை விட்டு விட்டு எங்கிட்டாவது போனேன் தொலைச்சு போடுவேன், தொலைச்சி.
எங்கடி போவேன்?
நீ எங்கே போவன்னு எனக்கு தெரியாது. நம்ம வீட்லேயே அங்கே அந்த கூத்து பண்ணுவ. இது வேற ஊர். இங்கே வந்து குடிச்சு கிடிச்சுக்கிட்டு இருந்த அப்படியே கும்மா குத்தி குத்தி போடுவேன். சரியா? போனா போதுன்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஏதாவது ஒரு வேலைப்பாடு பார்த்த மவனை முறிச்சிருவேன்.
முறிக்கிறதுமா வீட்டுல போய் முறிச்சுக்கடி. உன் கல்யாணத்துக்கு வர்றதே இதுக்காகத்தான். இதுக்கு இல்லாம என்னடி கல்யாணம்? போ போ போ.
படுபாவி பையன் சொல்றது கேட்காம ஓடுறான் பாரு. இன்னைக்கு ராத்திரி என்ன கூத்து பண்ண காத்திருக்கானோ. போ பாமா வா.
இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு பாப்போம். உன்னை எவ்வளவு தங்க தங்கமா தாங்கிட்டு இருக்கேன். உனக்கு என் மனசுல ஒரு கோயிலே கட்டி வச்சிருக்கேன்டி. ஆனா அதுல நீ செருப்பை கழட்டி விட்டு வச்சிருக்க தெரியுமா? மனசு வேதனையா இருக்குடி, வேதனையா இருக்கு. சரி காலை கொடு. ஓடி ஓடி வந்தது உனக்கு காலெல்லாம் வலிக்கும். குடு, காலை முக்கி விடுறேன்.
ஒரு வெங்காயமும் வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சொல்லிட்டேன்.
ஆமா, நீ என்னை விட்டுவிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? நீ ஏன் சொல்லு பாப்போம். மனசு நொந்து போச்சுடி. உனக்கு புரியுதா புரியலையா? நீ நானும் என்ன வீட்டுல பார்த்து வச்ச மாப்பிள்ளையும் பொண்ணா? நீ நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம். காதலிக்கும் போது எம்புட்டெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படியெல்லாம் என்ன பாத்துக்கிட்ட, எப்படியெல்லாம் பேசுனேன். ஆனா இப்ப எப்பா பாரு காசு காசு காசுன்னு புடுங்கி எடுக்கிற. ஒரு மனுஷனுக்கு காசு காசுனாலே வாழ்க்கை வெறுத்து போயிருண்டி. ஒருவேளை நானே வாழ்க்கையை வெறுத்து செத்து கித்து போயிட்டேன்னா என்ன பண்ணுவ சொல்லு பாப்போம். சொல்லு.
என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, எனக்கு டவர்ஸ் வேணும்.
என்னது டவாசு வேணுமா? அது என்னடி டவாசு?
விவாகரத்து கொடுங்க.
அடியே படிக்காத கழுத, ஒரு டைவர்ஸுக்கு கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, டவர்ஸா? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி, முதல்ல கொடுத்தது குடு இல்ல, மறுபடியும் ஆட்டங்கீது ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உள்ள வச்சு நல்லா கும்மா குத்து குத்தி போடுவேன்னு சொல்லிவிட்டேன்.
நீ குத்திக்கிட்டே இருப்ப, நான் என்ன கொத்தடிமையா உனக்கு?
சரி சரி, ஒன்னும் இல்ல விடு. ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டை, நீ தான் என்னை திட்டுற வைக்கிற, என் அம்மாவுக்கு சோறு போட மாட்டேங்கிற வைக்க மாட்டேங்கிற. ஆனாலும் நான் உன்னைய தானே தேடி வரேன், இல்லை வேற யாரையாவது தேடிக்கிட்டு போறேனா? குடு குடு காலை குடு. என்னதெல்லாம் அடிச்சாலும் புடிச்சாலும் நான் தான் உனக்கு எல்லாமே செய்யணும் தெரியுமில்ல. அடிக்கிற கை தான் அணைக்கும். வா காலை குடு, அமுக்கி விடுறேன்.
கால் விடுங்க, எனக்கு அமுக்க வேணாம் குமுக்கவும் வேணாம். நானும் என் கால் வலியை பார்த்துக்கிறேன்.
5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு மேலே வண்டியில் தர தர தரன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ தான் பஞ்சரான நேரத்தில் பஞ்சு வைக்கிறானா.
பாரு, இப்படி பேசுறதுதான் எனக்கு கோவம் வருது. புரிஞ்சுக்க சரியா? நீ ஒன்னும் சின்ன பப்பா கிடையாது. உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பிறக்க போது, உனக்கும் எருமக்களுக்கு வயசாகி போச்சு. நீ இப்பதான் ஒன்னும் சின்ன பப்பா கிடையாது.
இதுவே என் வீட்டில் இருந்திருந்தா என்னை தங்க தங்கமாக தாங்கியிருப்பாங்க. இங்கே வந்து இப்படி சீரழிஞ்சு சின்ன அப்படின்னு ஆகணும்னு என் தலையெழுத்து.
இங்க பாரு, இப்படி பேசாத. இப்படி பேசினேன்னா எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன்.
எங்க உண்மையை சொல்லுங்கங்க, எங்கெங்க இருக்கீங்க?
அட நான் ஆஃபீஸில் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, உனக்கு புரியுதா புரியலையா? நீ என்ன சின்ன பாப்பாவா சொல்கிறது உனக்கு புரியாமல் இருக்கிறதுக்கு?
அப்ப நிஜமா நீங்க என் தம்பி கல்யாணத்துக்கு வரல அப்படிதானே?
அட எனக்கு வேலை இருக்கு மகா, புரிஞ்சுக்கோ. ஏற்கனவே நான் லீவ் போட்டு தான் என் வேலை போச்சு. இப்போ மறுபடியும் லீவ் போடு லீவ் போடுனா என்ன அர்த்தம்?
சரி, அப்ப உங்க வேலையவே பாருங்க. உங்களுக்கு உங்க வேலை தானே முக்கியம், அதையே கட்டி பிடிச்சிட்டு இருங்க.
ஏ லூசு, வேலை எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருக்க முடியும்?
இந்த கொழுப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இனிமேல் நான் உங்ககிட்ட பேசவும் மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். இங்கே பார்க்குறவங்க எல்லாம் என்ன உங்கள் சம்மந்தி வீட்டிலேருந்து யாருமே வரலையான்னு அப்பா அம்மாவை கேட்குறாங்க. போதாத குறைக்கு நீங்களும் வரல. என்னை அசிங்கப்படுத்தணும்னு எல்லாமே பண்ணுறீங்களே. இதுவே உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவுக்கோ இல்லை உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்கள் குடும்பத்துக்கு ஒரு விசேஷம்னோ இல்லை ஏதாவது ஒன்றுனாலும் போயிடுவீங்க. என் வீடுனா உங்களுக்கு இலக்காரம் தானே. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் அங்கேயே இருங்க.
ஐய் லூசு, புரிஞ்சுக்க. வேலை எதுவும் போனால் தானே நம்ம கையில் ஒரு 10 இருக்கும் செலவு பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம்.
இதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க. இனிமேல் நான் உங்களுக்கு ஃபோனும் பண்ண மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். உங்கள் வேலையவே பாருங்க.
இங்கே பாரு, துரை மச்சான் அவங்க அம்மாலாம் காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வரலை, அவங்க கிட்ட மொய் வைங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துருக்கேன். அப்புறம் உன் தம்பிக்கும் அப்புறம் அந்த பொண்ணுக்கும் நகையை எடுத்து கொடுத்து விட்ருக்கேன். வாங்கி முறைப்படி நல்லா சிறப்பாக செஞ்சிரு சரியா? நான் இருந்தாலும் இல்லைனாலும் நீ தான் அங்கேருந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும் சரியா? வைக்கவா?
ஒரு வெங்காயமும் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அதெல்லாம். அவர் கொண்டு வர நகையை நாங்கள் வாங்கி கொடுக்கணுமாம்மா.
அட நீ அண்ணி, தாலியெல்லாம் நீ தானே போடணும்.
கடுப்பேத்தாதீங்கங்க, நான் வைக்கிறேன், போங்குங்க. இந்த ஆம்பளைங்களே மோசம். அவங்க வீட்டு விசேஷம்னா முன்ன போய் நின்று எல்லாம் பண்ணுவாங்க வைப்பாங்க. அதுவே நம்ம வீட்டு ஒன்றுன்னா வரக்கூட மாட்டாங்க. இதுவே அவங்க வீட்டுக்கு ஒன்றுனா நம்ம முன்னாடி போய் நின்று எல்லாமே பார்க்கணும் வைக்கணும். ஆனால் நம்ம வீட்டு விசேஷம்னா இவங்கள நம்ம கெஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கணும். இப்போ நான் என் அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
மகா
அக்கா வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், ஆளை பார்த்தா தான் நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்ப. இல்லைன்னா நீ ஏன் ஒரு ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டல்ல? ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
எங்கக்கா எங்கிட்டும் நவுற முடியல, வேலை தான். ம், நம்பிட்டேன் நம்பிட்டேன். தம்பி விசேஷத்துக்கு நான் வந்திருக்கேன். ஆனால் நீ வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடலை. அக்கா, சத்தியமாக நீங்கள் வந்தது தெரியாதுக்கா. ஃபோன் பேசிட்டு இருந்தேன் அவர்கிட்ட. அதானே, உங்கள் லவ்ஸு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் குறையல. அட ஏக்கா நீங்கள் வேற. அங்கே ஊரில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ, ஏதோ இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் மாமனார் கூட உடம்பு சரியில்லாமல் உங்கள் அத்தை தான் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. என்னக்கா சொல்கிறீங்க? அதெல்லாம் பெரிய விஷயமா, அதெல்லாம் பொறுத்து சொல்கிறேன். எங்கே சந்தோஷ காணோம்? அவராக்கா வேலையாங்க்கா, வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேனாரு. இது நல்லா இருக்கே, நாங்களே அங்கேருந்து வந்துட்டோம், இவர் இன்னும் வரலையே. ஆமாம் ஆமாம், என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை கெத்து காட்டுவாங்கல்ல, முன்னையே வந்து நின்னா மதிக்க மாட்டாங்கன்னு. ம், மாப்பிள்ளை கெத்து காட்டுறாராம். ஏங்க இந்த அக்கா கிட்ட நான் என்னத்த சொல்கிறது? சரிக்கா, சாப்பிட்டீங்களா என்ன? கல்யாண வீட்டில் சாப்பாடு போடுவாங்க, அதுக்கு எதுக்கு நான் போய் கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிடணும்? அதான் இங்கேயே வந்து சாப்பிட்டுக்கோன்னு வந்துட்டோம். அக்கா வாங்கக்கா, சாப்பிடுவீங்க வாங்க.
இல்லை சாமி, வெளியே வாழ. எவள அவன் என்னைய பார்த்து சாமின்னு எகத்தாளமா பேசுறவன்? ஓஹோ, நீயா? என்ன ஏண்டா உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்துச்சுன்னா உன் நெஞ்சில பயம் இல்லைன்னா என் பொண்டாட்டி மேல கைய வச்சிருப்ப உன்னைய.
என்னங்க, அவனை விடாதீங்க. என் ஒரு கன்னம் பழுத்துச்சு, அவனுக்கு ரெண்டு கண்ணமும் பழுக்கணும், உடம்பெல்லாம் வரி வரியா ஆகணும். அடிச்சு மிதிங்க.